லூக்கா எழுதின சுவிசேஷம் 23 அதிகாரம் 34 வசனம் வாசிங்க.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
பாருங்க, அக்கிரமக்காரருக்காக ஜெபம் பண்ணக்கூடியவர்னு சொல்லி பிறக்கிறதுக்கு முன்னாடியே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டதுபடியே தம் வாழ்க்கையில விண்ணப்பம் உடையவராக இருக்கிறார், பரிந்து பேசக்கூடியவராக இருக்கிறார். என்ன செய்யறாரு பாருங்க, பிதாவே இவர்களுக்கு மன்னி. யார் இந்த இவர்கள்? அக்கிரமம் செய்யக்கூடிய நம்ம அந்தரங்கத்துல பாவம் செய்யறோம். அதுக்கு அதனுடைய விளைவுகள் எப்படி வருது? முகத்துல வெளியரங்கமா காரி துப்பப்படுறார். நம்ம அந்தரங்கத்துல யாருக்கும் தெரியாம பாவம் செய்யறோம். அவருக்கு என்ன வெளியரங்கமா கீட்டு வஸ்திரத்தை மட்டும் உடுத்திட்டு சிலுவையில நிர்வாணமா தொங்குறார். நம்ம மீறுதல் சொல்லியும் மீறி செய்யறோம். அதனுடைய விளைவு அங்க என்ன உண்டாகுது? முதுகுல சாட்டை வராட்ட அடிக்காங்க, ரத்தம் பொட்டி பாயுது, சரீரம் கிழியுது. பிதாவே இவர்களை மன்னின்னு சொல்லி மன்னிப்புக்காக ஜெபம் பண்ணார். நீங்க இப்ப என்ன செய்றீங்க? உங்களுக்கு அடி தந்தா உங்களுக்கு திருப்தி. சிலவங்கெல்லாம் பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க தெரியுமா? வெயில்ல நிக்கிறதும் ஏன் கொஞ்சம் உடம்புல அந்த சூடு படட்டுன்னு சொல்லி கொஞ்சம் வலி உண்டாகிறதுக்கும் சாப்பிடாமலே இருக்கிறதும் பல காரியங்களை பண்ணுவாங்க. ஜெபம் பண்ண மாட்டாங்க, அது வேற விஷயம். நினைக்கிறாங்க இப்படி அதனால மன்னிக்கப்படுவேன்னு. தன்னை தான் ஒருத்தி தனக்கு தான் அதனால என்ன செய்யலாம்னு நினைக்கிறாங்க, மன்னிப்பை சொந்தமாக்கலாம். இல்லை, அது மன்னிப்பே கிடையாது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. அந்த ரத்தம் பாவியாக ஒரு மனுஷனுடைய ரத்தம் சிந்தப்பட்டா அதுல மன்னிப்பு கிடையாது. இந்த உலகத்துல ஒரு பெரிய கூட்ட ஜனங்கள் கிறிஸ்தவ என்று சொல்லிக்கொண்டு வேதம்னா என்னன்னு தெரியாம, மன்னிப்புனா என்னங்கிற தெரியாம, ரட்சிப்புங்கிற என்னன்னு தெரியாம அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? தன்னை தான் காயப்படுத்தி, தன்னை தான் ஒருத்தி, தான் சரீரத்தை அந்த ரத்தத்தை வெளியே வர செய்து அதன் மூலம் எனக்கு மன்னிப்பு கிடைக்கும் நினைக்கிறாங்க. கிடைக்காது. நான் கஷ்டப்பட்டவன், நான் அந்த வழியில எல்லாம் பிரயாசப்பட்டவன். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? பிதாவே இவர்களை மன்னியன்றிருக்கு. அதை நீங்க விசுவாசிப்பீர்களே ஆனால், ஆபிரகாம் சொன்ன வார்த்தையை விசுவாசித்ததனாலே அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஏன் உங்களுக்குள்ள விசுவாசம் இல்லை? உங்களுக்குள்ள விசுவாசமே கிடையாது. ஏன்னா நீங்க எத்தனை நாள் ஜெபம் பண்ணாலும் எனக்கு என்ன மன்னிக்கப்படலைன்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்ப நீங்க சாத்தாண்ட தான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்னால ஒண்ணு மட்டும்தான் பண்ண முடியும், ஜெபம் பண்ண முடியும். அடுத்து என்ன? சுவிசேஷமா உங்களுக்கு சொல்றதுதான். நீங்க அதை விசுவாசிப்பீர்களே ஆனால் உங்களுக்கு அதிக நிச்சயமா விடுதலை உண்டு. இல்ல அந்த ஜனங்களை போல நான் ஒரு கூட்டம் கிறிஸ்தவங்களை சொன்னேனே, நான் எங்கிருந்து வந்தேனோ அதே மாதிரி சுயநீதி, சுய பிரயாசம், சுயபாடு, அதனால என்ன எனக்கு அனுபவம் கிடைக்கும்? ஒரு அனுபவம் கிடைக்க போகுது. ஆண்டவர் சிலுவையில தொங்கி ஜெபம் பண்ணார், பிதாவே இவர்களை மன்னியும்னு எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணார். அப்போ சீமோன் பேதுருங்கிறதான் ஒரு நபருக்காக ஜெபித்தார், அந்த மனுஷன் விசுவாசத்துக்காக. இங்க என்ன செய்றார்? உலகத்துல காணப்படக்கூடிய அவரை விசுவாசித்து பிழைக்க வேண்டிய எல்லா ஜனங்களுக்காகவும் ஜெபம் பண்ணார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.